Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன செய்ய போகிறேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி லட்டு தாங்க செய்ய போகிறேன். லட்டு வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த பூந்தி கரண்டி வச்சுக்கிட்டு அதில் கஷ்டப்பட்டு புழிஞ்சிக்கிட்டு அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட தேவையில்ல. நான் ஈஸியான முறையில் வந்துட்டு உங்களுக்கு வந்து லட்டு செஞ்சு காட்டுறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடலை மாவு என்கிட்ட இல்லை. நான் கடலை மாவு வாங்கினா காலி ஆயிடுச்சு. இப்போ கடலை பருப்பை தான் நான் வந்துட்டு ஊற வச்சு லட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வந்து நான் அந்த பாருங்கள் ஒரு கப்பு அளவு, எதால் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே அளவு, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு. இந்த பாருங்கள் கடலைப்பருப்பு, இதை வந்துட்டு நம்ம இந்த அளவு தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவு வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம். கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு மூணு மணி நேரம், அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊறணும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இதை நல்லா கழுவிட்டு இதை கழுவிட்டு நான் ஊற வச்சிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி லட்டு செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் அப்பப்போ வீடியோ ஏதாவது பயனுள்ள வீடியோ தான் நான் போடுவேன். போட்டாக்கா அந்த வீடியோவை பாருங்கள். ஓகேங்க. இப்போ நான் வந்துட்டு இதை கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நல்லா மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு இது ஒரு மூணு மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். இதுதான் அளவு கப்பு. இதையும் அப்படியே வச்சுக்கலாம், அளவு மாறிடக்கூடாது. அப்படியே அவ்வளோதாங்க. இப்போ வந்துட்டு மூணு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கரெக்டாக ஒரு மூன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதனால் வந்துட்டு மூன்றரை மணி நேரம் ஊறிடுச்சு. எப்படி ஊறிருக்குன்னு பார்ப்போம். நல்லா சூப்பராக ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த மிக்சியில் வந்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். ரொம்ப குறை குறைப்பாக இல்லாமல் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் அரைச்சாலே போதும். நைஸாகிட்டால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து கடலப்பருப்பு முழுசு முழுசாக இல்லாத அளவுக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த ஜாரில் போட்டேன். இந்த பாருங்கள், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சோண்டு தான். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டேன். இப்போ இந்த அதே பாத்திரத்தில் மாற்றிடலாம். அரைச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம பூந்தியை போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிருக்கேன். மாவு இந்த இருக்குது. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ போட்டுடலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக போடுங்க. போண்டா போடுவோம்ல, இது மாதிரி போடுங்க.
கொஞ்சம் வேகட்டும். ரொம்ப வந்துட்டு முருவலாக வேக வைக்க தேவையில்ல. பாருங்க, அப்படியே கிண்டி விட்டிங்கனாலே ரெண்டு பக்கமும் வேகும். பாருங்க, இப்படி அமுங்குது பாருங்க. ரொம்ப முறுமுறுன்னு வேணாம், இப்படியே எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ பாக்கி இருக்கிற மாவையும் அதே மாதிரியே போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ பாருங்கள், ரொம்ப முறு முறு முறுன்னு இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இது அப்படியே எண்ணெய் உறிஞ்சிரும். டிஷ்யூ பேப்பர் தான் இது. இது கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இது பாருங்கள், இது வந்துட்டு நல்லா ஓரளவுக்கு வந்துட்டு ஆறிடுச்சு. இந்த பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் முறுமுறுலாம் இருக்கக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அளவு கிண்ணம். இதுதான் அளவு கிண்ணம் நம்ம வந்துட்டு எடுத்தது, கடலைப்பருப்பு எடுத்தது. இதில் வந்துட்டு நான் இப்போ கரெக்டாக இது வந்து இதே அளவு தான், ஒன்றுக்கு ரெண்டு. நான் ஒரு கிண்ணம் இது ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இது ஒன்றே முக்கால். ஒன்றுக்கு ரெண்டு போடலாம். நான் ஒன்றே முக்கால் தான் எடுத்திருக்கேன். இதோட சின்ன கிண்ணம் இது, ஒன்றே முக்கால் போதும்னு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள், ஏலக்காய் பொடி, கிராம்பு மெயினாக இது போடணுங்க. அந்த கிராம்பு போட்டால் நல்லா வாசம் கொடுக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெய் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். திராட்சை, முந்திரி. இந்த முந்திரி திராட்சை இதெல்லாம் நமக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்கணும். எவ்வளோ நிறையா வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை கொஞ்சமாக தான் வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஆனால் கிராம்பு போட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். உங்களுக்கு போட பிடிக்கலன்னா அந்த கிராம்பு வந்து போடாமல் நீங்கள் செய்யலாம். அடுத்து வந்து கலர் பொடி, எந்த கலர் வேணாலும் நீங்கள் வந்து கலர் பொடி போட்டுக்கலாம். அடுத்து வந்துட்டு நம்ம இப்போ பாகு எப்படிங்கிறத தயார் பண்ணலாம். அடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்க போகிறேன். இப்போ இதை அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு ஒரு அடி அப்படியே அடிச்சுட்டு வந்துடணும்.
கொஞ்சமாக தான் இருக்குது, ஒரே இதாக அடிச்சிடறோம். பாக்கி அவ்வளோதான் கிடக்குது. பாருங்கள், எண்ணெயெல்லாம் அதில் வந்துடுச்சு. இதை அடிச்சுட்டு வந்துடுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இதை அப்படியே இங்கே கொட்டிடலாம். எல்லாம் ஒரே சீராக எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். அடுத்து வந்து நம்ம இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம பாகு இது பண்ணுறதுக்கு போகணும். இது அவ்வளோதான். நான் ரெட் கலரில் வந்துட்டு இந்த கேசரி பவுட்ரு இருந்துச்சு, அதை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அல்வா பவுட்ரு இது, அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எல்லோ கலர் வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை வேணாம் எங்களுக்கு இதுவே போதும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அந்த கலரே ஓகேனா அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வந்துட்டு இந்த பூந்தி போண்டா போட்டு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதே எண்ணெய் சட்டியே வச்சுக்கிட்டேன். நெய் ஊற்றிக்கலாம். பாத்திரத்தை சும்மா சும்மா நம்ம வந்துட்டு வீணாக்கக்கூடாது. அதையே அப்படியே பாத்திரம் அப்புறம் கழுவுறது கஷ்டமாக இருக்கும். முந்திரி பருப்பு போட்டுடலாம். முந்திரி எடுத்தாச்சு. அடுத்து திராட்சை போட்டுடலாம். திராட்சையும் இந்த கிராம்பையும் சேர்த்த மாதிரி போட்டுடலாம். இப்படி பலூன் மாதிரி வரும் புஃப்னு. அப்போ எடுத்துடலாம். கிராம்பு தாங்க இதில் வாசமே. முந்திரி பருப்பு திராட்சை வாசம் கிடையாது. கிராம்பு தான் இந்த லட்டுக்கே வாசம் வரும். பச்சை கற்பூரம் கூட போடுவாங்க. எனக்கு அது போட்டால் அந்த அளவுக்கு எனக்கு எங்கள் வீட்டில் பிடிக்காது, அதனால் நான் போடலை. அதுக்கு பதிலாக தான் கிராம்பு போட்டிருக்கேன். இப்போ இதை எடுத்துடலாம். ஏலக்காய் பொடியும் போட்டுடலாம். நெய்யில் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். சர்க்கரை போட்டுடலாம். ஒன்று முக்கால். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு நம்ம கடலைப்பருப்பு எடுத்தோம்ல, அதால் ஒரு இது அவ்வளோதான், இது போதும். இதால் தான் நான் கடலைப்பருப்பு அளந்து எடுத்தேன். இதாலே ஒரு இது ஊற்றிட்டேன். கரையட்டும் நல்லா. பாருங்க, கலர் பொடி கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். நான் கரையட்டும். எல்லாம் ஏலக்காவோட தூள் தான் மிதக்குது.
இந்த அடுப்பில் பாகு வச்சுருக்கப்ப மட்டும் அந்தாண்ட போயிடாதீங்க. ரொம்ப வந்துட்டு கம்பி பதம் தாண்டிடுச்சுன்னா நமக்கு வந்துட்டு லட்டு வந்துட்டு பிடிக்கிறதுக்கே வராது. ரொம்பவும் வந்துட்டு கொஞ்சமாக செய்கிற வரைக்கும் ஓகே. ரொம்பவும் வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக பாகு இருக்குது அப்படின்னாக்கா நம்ம கொஞ்சமாக செஞ்சோம்னாக்கா அது ஒரு நாலஞ்சு நாள் ரெண்டு மூணு நாள்லேயே வந்துட்டு நம்ம சரியாக்கிட்டோம்னா ஓகே. அது தாண்டி வச்சுருந்தோம்னாக்கா நிறையா செய்யும்போது நம்ம பாகு சரியில்லாமல் வச்சிட்டோம்னாக்கா சீக்கிரமே பூசங்காலம் பிடிச்சிரும், வீணாக போயிடும். இந்த பாகு வந்துட்டு கரெக்டாக வந்து இதில் பார்த்துக்கணும். கொஞ்சம் பிசு பிசுன்னு வரணும், கையில் பிசு பிசுன்னு இருக்கணும். லைட்டாக அப்படி நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும்போது நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டோம்னா கரெக்டாக அந்த சூடு அதில் இருக்கிறதுலே கரெக்டாகிடும். அடுத்த அடுத்த ஸ்டேஜ் வந்துடும். அதில் நம்ம வந்து இதுலேயே கம்பி பதம் வைக்கக்கூடாது. ஏன்னா இந்த ஹீட் இருக்குல்ல, அந்த பாத்திரத்தில் ஹீட் இருக்கிறதுல ஒரு ஒரு நொடியிலேயே அடுத்த அடுத்த பதம் வந்துடும். அது இதில் பிசு பிசுன்னு இருக்கும் போதே நம்ம இறக்கி வச்சிட்டோம்னா ஓகே. நம்ம பாகு பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அதை இறக்குறதுக்குள்ளே அடுத்த பதத்துக்கு போயிடும் பாகெல்லாம். இப்போ இப்படி இதை இப்படி ஊற்றும் போதே தெரியும் இது இன்னும் ரெடி ஆகலை அப்படிங்கிறது. தண்ணியாகவே இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், பாகு வந்துருச்சுங்க. இந்த பாருங்க, இந்த இருங்க, தண்ணியை தொட்டுங்க. இந்த பாருங்கள், பிசு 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 பிசுன்னு பிசு பிசுன்னு இருக்குது. இதில் பாருங்கள், தெரியுதா பிசு பிசுன்னு? நிறுத்திடலாம் ஸ்டவ்வை. இந்த பாருங்கள், இதை அப்படியே கொட்டிடலாம். அதில் நல்லா அப்படியே கிண்டி விடுங்க. முந்திரி பருப்பு, திராட்சை, கிராம்பு, இப்படியே வந்துட்டு இப்படியே வந்துட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் போல் அப்படியே ஒரு ஊற அப்படியே நம்ம வந்துட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். பார்க்குறதுக்கு உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே வந்துட்டு மூடி வச்சிங்கன்னா கரெக்டாகிடும். பாருங்கள், நல்லா ஒரு பத்து நிமிஷம் வந்துட்டு அப்படியே வந்துட்டு நான் மூடி வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு லட்டு பிடிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வந்துட்டு உங்களுக்கு சூடு வந்து ரொம்ப இல்லை, கொஞ்சம் ரொம்பவும் ஆறிடுச்சுன்னா வந்துட்டு உங்களுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு வராது. அதனால் வந்து இந்த சூட்டோடையே வந்துட்டு பாருங்கள், கையெல்லாம் சவக்கிற மாதிரி இருக்குது. சூடு கொஞ்சம் கையில் இருக்கும் போதே கொஞ்சம் அப்படியே பிடிச்சிருங்க. இந்த நெய் ஆல்ரெடி இதிலே வந்துட்டு முந்திரி பருப்பு எல்லாம் வறுக்கும் போதே அந்த நெய் இருந்ததுலேயே நான் வந்துட்டு சர்க்கரையை போட்டு பாகு எடுத்துட்டேன். அதனால் பாருங்கள், நெய் நம்ம இதுக்கப்புறம் ஊற்ற தேவையில்ல.
இதே வந்துட்டு லட்டு செய்கிறது வந்துட்டு கஷ்டம்லாம் நினைக்க வேணாம். அதிகமாக போட்டு செய்கிறதுக்கு இதே மாதிரியே தான் நம்ம எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம அளவு எடுக்கிறோமோ ஒன்றுக்கு ரெண்டு சர்க்கரை, அவ்வளோதான். இதோட பெரிய அளவு நம்ம வந்துட்டு எடுத்தாலுமே எல்லாத்துக்குமே அதே அளவு தான். உங்களுக்கு சர்க்கரை அவ்வளவு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு ஒன்றரை போட்டுக்கலாம். இனிப்பு அந்தளவுக்கு வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் சாப்பிட மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க ஒன்றரை போட்டுக்கலாம். ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு தான் வந்துட்டு உங்களுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும் இனிப்பு. கொஞ்சம் நேரம் எதுக்காக அப்படி வந்துட்டு நம்ம இறக்கி வச்சு மூடி வைக்கிறோம் அப்படின்னாக்கா அந்த அந்த ஜீராலாம் வந்துட்டு அந்த இப்போ இந்த பூந்தி இதில் வந்துட்டு நல்லா வந்துட்டு அப்போ தான் அவங்களுக்கு ஏறும். அதுக்காக தான். சூட்டோடு நம்மளால் கையில் பிடிக்கவும் முடியாது. நான் ஒரு சின்ன ஒரு கப்பு தான் எடுத்தேன் பார்த்தீங்கல்ல, அதுக்கே வந்துட்டு இப்போ எத்தனை லட்டு வருதுன்னு பார்க்கலாம். எல்லா லட்டையும் இது மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். நம்ம வந்துட்டு கடையில் போய் வாங்குறதுக்கு பதிலாக இதே மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் வந்துட்டு தீபாவளி இது மாதிரி வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வராங்க, வீட்டில் வந்துட்டு ஏதோ நம்ம இனிப்பு சாப்பிட்ணும் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளே இது மாதிரி செஞ்சுக்கலாம். எல்லா லட்டையும் இது மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். கை வந்துட்டு கொஞ்சம் சூடு இருக்கிறதுனால கொஞ்சம் செவந்தே போயிடுச்சு. ஏன்னா கொஞ்சம் சூட்டோடயே பிடிக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் ஆறி போயிடுச்சுன்னா அது வந்துட்டு ரொம்ப பிடிக்க முடியாத அளவுக்கு ஆகிடும். அதுக்காக தான். ஓகேங்க, இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு இந்த லட்டு ஃபுல்லாக பிடிச்சிட்றேன். இப்போ பாருங்கள், நான் ஒரு நூறு கடலப்பருப்பு எடுத்திருப்பேன். கரெக்டாக ஒரு நூறு கடலப்பருப்பு தான் எடுத்திருப்பேன். இந்த கடலப்பருப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்து லட்டு இருக்குது. இது எப்படியும் ஒரு கால் கிலோ லட்டு இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம இதை வீட்டிலேயே நம்ம வந்துட்டு இன்னொரு கப்பு எடுத்தோம்னாக்கா ஒரு இருபது லட்டு வந்துடும் நமக்கு. வீட்டில் வந்துட்டு நம்ம நம்ம நல்லா திருப்தியாக சாப்பிட்லாம் நம்ம எல்லோரும். அதே மாதிரி வந்துட்டு நம்மளே ட்ரை பண்ணலாம். நீங்களும் இது மாதிரி லட்டு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லட்டு இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.